வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு உறவுகளே, காயல் பட்டினத்தினுடைய பல்வேறு சிறப்பம்சங்களை நாம் சில தினங்களுக்கு முன்பாக தொடர்ந்து பார்த்தோம். அந்த வகையில் நாம் அறிந்தவரை கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே இங்கே உள்ள முன்னோர்கள் மார்க்கத்தை சரியாக புரிந்து வைத்ததின் காரணத்தினால், மார்க்கம் என்றால் வெறும் இபாதத்துகள் மட்டுமல்ல, இஸ்லாம் உடல் பயிற்சியை ஊக்குவித்திருக்கிறது, விளையாட்டை ஊக்குவித்திருக்கிறது. எல்லா இளைஞர்களும் விளையாட வேண்டும், நன்னெறி பெற வேண்டும், உடலையும் மனதையும் புத்துணர்வாக வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நிறைய மைதானங்களை உருவாக்கி உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதோ காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு பள்ளிவாசல் தெரிகிறதல்லவா? இந்த பள்ளிவாசலுக்கு அருகாமையிலேயே பிரம்மாண்டமான ஒரு மைதானம், காட் கால்பந்து மைதானம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பிரபலியமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வெளியூரிலிருந்து வரக்கூடியவர்களெல்லாம் வந்து போட்டிகள் வைத்து இங்கே நடைபெறுகின்ற அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு மைதானத்தை தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதோ பாருங்கள் அன்பு உறவுகளே, பக்கத்தில் பள்ளிவாசல் தென்படுகிறது. இதோ மைதானத்திலே அமர்ந்து பார்ப்பதற்கான இடம், பிரம்மாண்டமான பரந்து விரிஞ்ச மைதானம். பள்ளி செயல்படுகின்ற காரணத்தினால் இப்பொழுது மாணவ மணிகள் பள்ளி பள்ளிக்கு சென்றிருக்கிறார்கள். இல்லை என்றால் இங்கே ஒரே விளையாட்டாகத்தான் இருக்கும். இஸ்லாமை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் ஒரு மனிதன் இஸ்லாத்தை முழுவதுமாக பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் அவன் ஒரு தூர நோக்கோடு அவனுடைய சிந்தனை அமைந்திருக்கும். இன்றைக்கு எதெல்லாம் நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு வழிகளாக இருக்கிறதோ, உடல் உழைப்பு, உடல் பயிற்சி, மனதை நெறி நெறிப்படுத்துகின்ற தூய்மைப்படுத்துகின்ற தியானம், இவைகளெல்லாம் இஸ்லாத்தினுடைய அங்கமாகவே இருக்கிறது என்பதை முஸ்லிம்கள் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இதோ பரந்து விரிந்த அந்த மைதானத்தை பாருங்கள். இது ஒரு சின்ன சாம்பிள் தான். இதே மாதிரி பள்ளிவாசல்களோடு இணைந்திருக்கின்ற சில மைதானங்களும் இங்கே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் இஸ்லாத்தினுடைய உண்மைத்தன்மையை, உண்மையான நிலையை நாம் அறிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ்.